தற்போது அரசியல் ரீதியாக தமிழகத்தில் எங்கும் அதிகமாக பேசப்பட்டு வந்து கொண்டிருக்கும் செய்தி என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அது நம்முடைய மறைந்த முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்களின் சொந்த தொகுதியான ஆர் கே நகரில் இடைத்தேர்தல் பற்றி தான் பேசிக் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த இடைத்தேர்தலில் பல முனை கட்சிகள் போட்டியிடுவதாக பல பரபரப்பான செய்திகள் வெளிவந்து கொண்டு வந்திருக்கு. இந்த இடைத்தேர்தலில் ஜெயலலிதா அவர்களின் தொகுதியை யார் கைப்பற்றுவார்களோ அவர்களுக்குத்தான் அடுத்த சட்டமன்ற தேர்தலில் மாபெரும் வெற்றி கிடைக்கும் அப்படின்றது எல்லா அரசியல்வாதிகளும் ஒருமித்த கருத்து. இந்த போட்டி இன்னும் வலுப்பெற்றிருப்பதாக அரசியலில் வல்லுநர்கள் அனைவரும் தெரிவித்து வந்து கொண்டிருக்கின்றனர். மேலும் ஆர் கே நகர் இடைத்தேர்தலில் எம்ஜிஆர் அம்மா deepa பேரவையை சார்பாக deepa அவர்களும், அஇஅதிமுக சார்பாக எம்ஜிஆரின் வளர்ப்பு மகளான சுஜாதா அவர்களும் போட்டியிடுவதாக செய்திகள் வெளிவந்த வண்ணமே இருந்து கொண்டு வந்துட்டு இருக்கு. இதில் பாஜகவும் களமிறங்க வந்திருக்கு. அதாவது என்னதான் மத்தியில் பாஜக ஆட்சி நிலவி வந்தாலும் தமிழகத்தை பொறுத்தவரையில் பாஜக இன்றளவும் ஒரு தொகுதி கூட கைப்பற்ற முடியவில்லை என்பது மிகவும் வருத்தமான விஷயமா தான் அந்த கட்சியினர் எண்ணி வந்துட்டு இருக்காங்க. என்னதான் பாஜகவின் தலைவராக தமிழகத்தில் தமிழிசை சவுந்தரராஜன் செயல்பட்டு வந்தாலும் பாஜகவின் நிலைமை தமிழகத்தில் படு மோசமாகத்தான் இருக்கிறது என்பதை யாராலும் மறுக்கவே முடியாது. தற்போது இதை போக்கும் வகையில அக்கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் எல்லாமே என்ன பிளான் பண்ணி வந்துட்டு இருக்காங்கன்னா, இடைத்தேர்தலில், அதாவது ஆர் கே நகர் இடைத்தேர்தலில் நடிகை கௌதமியை பாஜகவின் சார்பாக போட்டியிட வைப்பதாக திட்டமிடப்பட்டு வந்து கொண்டிருக்கின்றது. இது குறித்து சமூக வலைதளங்களில் பல செய்திகள் வெளிவந்த வண்ணமே இருந்துட்டு இருக்கு. ஆனா பாஜக இதுவரைக்கும் எந்த தொகுதியிலுமே ஜெயிச்சது கிடையாது. இதனால கௌதமி இந்த எலெக்ஷன்ல பாஜக சார்பா ஆர் கே நகர்ல போட்டியிடுவாங்களா மாட்டாங்களா அப்படின்றது இன்னும் ரெண்டு நாள்ல தெரிஞ்சிருங்க. ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இன்னும் ரெண்டு நாள்ல இடைத்தேர்தலுக்கான வேட்பாளர் மனு தாக்கல் ஆரம்பிக்க உள்ளதாக செய்திகள் வெளிவந்த வண்ணமே இருந்துட்டு இருக்குங்க. இன்னும் இரண்டு நாள்ல ஆர் கே நகர் தொகுதியில் எந்த கட்சியின் சார்பாக யார் யார் போட்டியிடுவாங்க அப்படின்ற முழு விவரமும் தமிழகத்திற்கு அறிய வரும் அப்படின்னு நம்ம எல்லாமே எதிர்பார்க்கலாம். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.